நஷ்ட ஈடு வந்து அதை ஈடு செய்ய முடியாமல் இருக்கின்ற விஷயங்கள் கதைக்கிறோம்.
இந்த நெற்பயிர்ச்செய்கை மூலம் கிடைக்கின்ற வருமானம் மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றது.
நாங்கள் ஐம்பத்தி ரெண்டு குளங்களுக்கு கீழே சிறுபோக பயிர்ச்செய்கை மேற்கொள்ள இருக்கின்றோம்.
சிறுபோகத்திலேயும் செய்யப்பட இருக்கின்ற இந்த பெருமளவான சிறுதானிய உற்பத்திக்கு எம்மாலான பங்களிப்பை வழங்க வேண்டும்.
இந்த வருடம் நாங்கள் இந்த பெரும்போக நெல் அறுவடையை தொடர்ந்து சிறுதானியங்களை ஊக்குவிக்கும் முகமான திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து செல்வதாக இருக்கின்றோம். பொதுவாக பெரும்போக நெல் பயிர்ச்செய்கையை தொடர்ந்து எமது வயல்களில் சிறுபோகம் வரைக்கும் வேறு பயிர் செய்கை மேற்கொள்வது என்பது மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றது. அந்த வகையில் எமது விவசாயிகளுக்கு இந்த நெற்பயிர்ச்செய்கை மூலம் கிடைக்கின்ற வருமானம் மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றது. அந்த வகையில் அவர்களின் வருமானத்தை பெருக்கும் முகமாகவும், மேலும் இந்த பெரும்போகத்தில் நெல் அறுவடையை தொடர்ந்து வயல்களில் காணப்படுகின்ற எஞ்சியுள்ள நீரை பயன்படுத்தி மிகவும் குறைந்த உற்பத்தி செலவில் அவர்கள் எமது விவசாயிகளுக்கு அதிகளவு வருமானத்தை ஈட்டும் முகமாக இந்த திரு சிறு தானியங்களின் பயிர்ச்செய்கையை மேற்கொள்ளுமாறு அவர்களுக்கு அறிவுறுத்தும் முகமாகவும் திட்டங்களை வகுத்து தானியங்கள் உளுந்து, பயறு, நிலக்கடலை மற்றும் எள்ளு, கவுப்பி போன்ற பயிர்களை எடுத்துக்கொண்டோமானால் இந்த எஞ்சிய நீரை பயன்படுத்தி அதன் பயிர்ச்செய்கையை மேற்கொள்ளும் போது அவர்கள் மிகவும் அதிகளவு வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் நாங்கள் அவர்களுக்கான விதைகளை ஒரு மானிய அடிப்படையில் வழங்கும் முகமாகவும், மேலும் அந்த பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளை இலகுவாக்கும் முகமாக அவர்களுக்கு தேவையான இயந்திரங்களை, அதாவது இயந்திரங்களை பயன்படுத்தும் போது ஊழியர்களுக்கான செலவை குறைத்து கொள்ள முடியும். மேலும் அதனை குறைந்த நேரத்தில் செய்து செய்து கொள்ள முடியும். உற்பத்தி செலவையும் கணிசமான அளவு குறைத்து கொள்ள முடியும். அந்த வகையில் அந்த இயந்திரங்களையும் நாங்கள் மானிய அடிப்படையில் வழங்குவதாக இருக்கின்றோம். மேலும் இந்த கால்நடைகளை கட்டுப்படுத்தும் முகமாக முட்கம்பி வேலிகளை அமைப்பது தொடர்பாகவும் சில வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்று இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த வயல் நிலங்களில் சிறுதானிய உற்பத்திக்காக நாங்கள் இந்த முறை விதைகளுக்கு மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தேழு மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். அந்த வகையில் எமது மாகாணத்தில் ஏறக்குறைய ஆயிரத்தி எண்ணூறு ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த தானியங்களை பயிர் செய்ய செய்யக்கூடியதாக இருக்கும். அதை தவிர மேலும் இந்த சிறு தானியங்கள் என்று சொல்லும்போது எமது பாரம்பரியமாக எமது மூதாதையர்கள் தமது நோயற்ற வாழ்வுக்கு பயன்படுத்தி வந்த இந்த வரகு, சாமை, திணை, குரக்கன், கம்பு போன்ற தானியங்களின் பயன்பாடும் இன்றைய காலகட்டங்களில் அவற்றின் பயன்பாடு மிகவும் குறைந்து கொண்டு வருகின்றது. அந்த வகையில் அவற்றின் பயன்பாட்டை நாங்கள் அதிகரிக்க வேண்டும். பல தொற்றா நோய்களில் இருந்து பாதுகாத்து கொள்ளவும் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கும் இந்த சிறுதானியங்களின் பயன்பாடு மிகவும் அவசியமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் அந்த சிறு தானியங்களையும் மானிய விலை அடிப்படையில் வழங்கி இந்த வயல் நிலங்களிலும் மற்றும் மேட்டு நிலங்களிலும் அவற்றின் உற்பத்தியையும் பெருக்கும் முகமாகவும் நாங்கள் பல திட்டங்களை வகுத்து இருக்கின்றோம். அவற்றுக்கான விதைகளை வழங்குவதற்கும் மேலும் அவற்றின் உற்பத்திகளை பெற்றுக்கொள்வதற்குமான அந்த சந்தை வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கான வழங்குனர்கள் பெற்றுக்கொள்பவர்களையும் நாங்கள் இங்கு இனம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் எமது விவசாயிகள் இதனை விற்பதற்கு பிரச்சனை இருக்குமோ என்று யோசிக்க தேவையில்லை. அவர்கள் செய் உற்பத்திகளை தான் நாங்கள் அவருக்கு சந்தை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வது பெற்றுக் கொடுப்பதற்கான சகல வசதிகளையும் நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். மேலும் இதற்கு தேவையான விதைகளை பொறுத்தவரையில் நாங்கள் எமது மத்திய விவசாய திணைக்களத்தில் இருந்து தரமான அத்தாட்சிப்படுத்திய விதைகளை அவர்களிடமிருந்து பெற்று கொடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் அவர்கள் தரமான விதையை எமது திணைக்களத்தின் மூலமாக தாங்கள் விவசாயிகள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வழமையாக நாங்கள் ஏனைய மாவட்டங்களில், யாழ்ப்பாணம் தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களில் இந்த சிறுதானிய பயிர்ச்செய்கையை ஓரளவுக்கு கடந்த வருடங்களில் கடந்த வருடமும் எமது பிரதம செயலாளரின் வழிகாட்டலின் கீழ் ஒரு ஒன்பது தசம் ஆறு மில்லியன் இதற்கு ஒதுக்கப்பட்டு கிளிநொச்சியில் நாங்கள் சிறுதானிய பயிர்ச்செய்கையை ஓரளவு வெற்றிகரமாக மேற்கொண்டிருந்தோம். ஆனால் யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் பெரும்போக அறுவடையை தொடர்ந்து மாசி மாதம் அளவில் அந்த தானிய பயிர்ச்செய்கையை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் அதற்குரிய நிதி ஒதுக்கீடு எங்களுக்கு கிடைக்கப்பட்டு அதற்கான அனுமதி வரும் போது அந்த ப பயிர்ச்செய்கை காலம் கடந்து விட்டிருக்கும். ஆனால் இந்த முறை எங்களுடைய வேண்டுகோளை அடுத்து பிரதம செயலாளர் அவர்கள் அது அதற்குரிய அந்த பயிர்ச்செய்கைக்கான விதைகளை பெற்றுக்கொள்வதற்கான அனுமதியை எங்களுக்கு இப்பவே தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த முறை நாங்கள் யாழ் மாவட்டத்திலும் ஏறக்குறைய நான் ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் அந்த சிறுதானியங்களை சிறுதானிய பயிர்ச்செய்கையை மேற்கொள்ளலாம் என்று இருக்கின்றோம். அதனை தவிர அந்த மாவட்ட செயலாளரின் அந் அவர்களுடைய நிதி ஒதுக்கீட்டிலிருந்தும் மேலும் ஒரு நானூறு ஏக்கர் நிலப்பரப்புக்கான விதைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இந்த முறை நாங்கள் யாழ் மாவட்டத்தில் மொத்தமாக ஒரு ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் சிறுதானிய பயிற்சியை வெற்றிகரமாக மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் ஏனைய திணைக்களங்களும் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம், நீர்ப்பாச திணைக்களம் போன்ற திணைக்களம் தங்களுடைய ஒத்துழைப்பை எமக்கு வழங்குவதாக உறுதியளித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் இந்த சிறுதானிய பயிர்ச்செய்கையை இந்த முறை வெற்றிகரமாக மேற்கொண்டு எமது விவசாயிகளின் வரம் வருமானத்தை பெருக்கி அவர்களது வறுமை கோட்டில் இருந்து அவர்களை மீண்டெழச் செய்து அவர்களை ஒரு முன்னேற்றகரமான பாதையில் கொண்டு செல்வதற்கு நாங்கள் ஒரு வழிவகுக்க வேண்டும்.
நான் தம்பிராஜா ராஜகோபு, நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர், வடமாகாண சபை. எங்களோட திணைக்களத்துக்கு கீழே மொத்தமாக ஐம்பத்தி நாலு பெரிய மற்றும் நடுத்தர குளங்கள் எங்களால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இதில் உண்மையிலேயே இந்த முறை நாங்கள் ஐம்பத்தி ரெண்டு குளங்களுக்கு கீழே சிறுபோக பயிர்ச்செய்கை மேற்கொள்ள இருக்கின்றோம். அதில் இரண்டு குளங்கள் வேலை நடைபெறுகின்றபடியால் சிறுபோகத்தை நாங்கள் இவரிடம் நிப்பாட்டி மற்ற ஏனைய ஐம்பத்தி ரெண்டு குளங்களையும் செய்கின்றோம். இந்த ஐம்பத்தி ரெண்டு குளங்கள்லையும் நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று ஏக்கர் சிறு சிறு தானிய பயிர்ச்செய்கை மே செய்வதற்கு ஆயத்தப்படுத்தியுள்ளோம். அதே மாதிரி நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி இருபத்தைந்து ஏக்கர் வயல் செய்வதற்கும் நாங்கள், அதாவது நெற்பயிர்ச்செய்கை செய்வதற்கு நாங்கள் இம்முறம் இந்த வருடம் ஆயத்தப்படுத்தி இருக்கின்றோம். இதன்படி பார்க்கும்போது இந்த முறை இந்த வருடம் எங்களோட நீர்ப்பாசன திணைக்களத்தின் வரலாற்றில் இந்த வருஷம்தான் அதிகூடிய சிறுபோக பயிற்சியை மேற்கொள்வதற்கு இருக்கின்றோம். அதாவது கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று வீதம் எங்களோட மொத்த கொமாண்ட் ஏரியாவில் எழுபத்தி மூன்று வீதத்துக்கு நாங்கள் பயிற்சியை மேற்கொள்வதற்கு ஆயத்தப்படுத்தி இருக்கின்றோம். இதற்கு மெயின் காரணமாக இருக்கிறது இந்த முறை ஜனவரி மாதத்தில் கிடைத்த மழை வீழ்ச்சி. அதன் அடிப்படையில் எங்களோட ஐம்பத்தி நாலு குளங்களில் தற்போது பதினைந்து குளங்கள் நீர் முற்றாக நிரம்பிய நிரம்பிய நிலை இருக்கு இருக்கின்றது. காலபோகம் முடிந்து ஏனைய குளங்களில் கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதம் அளவிற்கான நீர்க்கொள்ளளவு காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் நாங்கள் இம்முறை மொத்தமாக ஐம்பதினாயிரம் ஏக்கர் அளவில் பயிற்சியை மேற்கொள்ள இருக்கின்றோம். இது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எழுபத்தி மூன்று வீதம் எங்களோட கொமாண்ட் ஏரியா. இது எங்களோட நீர்ப்பாசன வரலாற்றில் அதிகூடியதாக இருக்கும். இதை விட இம்முறை நாங்கள் நிறைய விவசாயிகளுடன் கதைத்து சிறுதானியம் செய்யக்கூடிய நிலங்களில் சிறுதானியம் செய்வதற்கு அவர்களுக்கு ஊக்கமளித்திருக்கின்றோம். அது விவசாய திணைக்களத்தின் ஊடாக அந்த பயிற்சிகை மேற்கொள்ளப்படும். அதுக்குரிய விதைகள், ஏனைய உள்ளீடுகள் அவர்களால் வழங்கப்படும். அதன் அடிப்படையில் இது மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
வணக்கம். நான் நடராஜா திருலிங்கநாதன், ஆணையாளர், கூட்டுறவு திணைக்களம், வடமாகாணம். உண்மையிலே இந்த அரசாங்கத்தின் உணவு உற்பத்தி கொள்கைகளை மேலும் மேம்படுத்தும் முகமாக வடமாகாண ஆளுநர் மற்றும் வடமாகாண பிரதம செயலாளர் அவர்களின் வழிகாட்டுதலிலே விவசாய திணைக்களம், அதே போன்று நீர்ப்பாசன திணைக்களம் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் எல்லோரும் இணைந்து இவ்வாண்டிலே சிறுதானிய உற்பத்திகளை அதிகரிப்பதற்கான ஒரு செயற்திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அவ்வாறான அந்த செயற்திட்டத்தினை மேற்கொள்ளுகின்ற போது விவசாயிகளுக்கு ஒரு நம்பிக்கையை நாங்கள் ஊட்ட வேண்டிய ஒரு தேவை காணப்படுகின்றது. அதாவது நாங்கள் உற்பத்தியை அதிகரிக்கின்ற போது அவர்களுக்கு நியாயமான விலை கிடைக்க வேண்டும். அதன் போதுதான் அந்த உற்பத்தி அதிகரிப்பினை நாங்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்ள முடியும். அதன் அடிப்படையிலே இந்த விவசாய உற்பத்தி பொருட்களை எவ்வாறு தளம்பலற்ற விலையிலே விற்பனை செய்யலாம் என்பது தொடர்பாக உரிய வேலை திட்டங்களை செயற்படுத்துவதிலே கூட்டுறவு சங்கங்களின் பங்களிப்பினையும் பெற்றுக்கொள்வது பொருத்தமானதென கௌரவ ஆளுநரால் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைவாக கூட்டுறவு சங்கங்கள் எதிர்காலத்திலே இந்த உற்பத்தி பொருட்களை கொள்வனவு செய்வதற்கான வேலை திட்டங்களை செயற்படுத்தி கொண்டிருக்கின்றன. தற்பொழுது நாங்கள் இந்த நெல்லினை ஓரளவுக்கு விவசாயிகளுக்கு நிலையான விலையை கொடுப்பதற்காக மாகாண திறைசேரி மூலம் நிதியை பெற்று குறைந்த வட்டி வீதத்திலே கூட்டுறவு சங்கங்களுக்கு கொடுத்து நெல்லை கொள்வனவு செய்து வருகின்றோம். உதாரணமாக நூற்றி பதினைந்து மில்லியன் நிதி இதுவரையிலே பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்களுக்கு மாகாண திறைசேரியால் விடுவிக்கப்பட்டு விவசாயிகளினுடைய நெல்லை உத்தரவாத விலையிலே கொள்வனவு செய்கின்ற நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. அதே போன்று எதிர்காலத்திலே இந்த சிறுதானிய உற்பத்தியிலே போதுமான அளவு விளைச்சல்கள் கிடைக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே விவசாயிகளுக்கு நியாயமான விலையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே விவசாய திணைக்களத்தின் உற்பத்தி செலவோடு அவர்களுக்கு ஒரு நியாயமான லாப பங்கம் கிடைக்கக்கூடிய வகையிலே விலையை தீர்மானித்து அதன் அடிப்படையில் அவற்றை கொள்வனவு செய்வது தொடர்பாக நாங்கள் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம். குறிப்பாக எள்ளு, பயறு, உளுந்து போன்ற பொருட்களின் உற்பத்திகள் அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எள்ளை பொறுத்தவரையிலே விவசாயிகள் எந்த ஒரு அச்சமும் கொள்ள தேவையில்லை. ஏனெனில் நல்லெண்ணெய் உற்பத்திக்காக கூட்டுறவு சங்கங்கள் பல செயற்பாடுகளை செய்கின்ற சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு போதிய அளவு எள் காணப்படாத ஒரு நிலைமைதான் காணப்படுகின்றது. எனவே எள் உற்பத்தி தொடர்பாக விவசாயிகள் மிகவும் சாதகமான முறையிலே அவர்கள் அதனை மேற்கொள்ள முடியும். ஏனெனில் அவ்வாறு கிடைக்கின்ற எள்ளை கொள்வனவு செய்யக்கூடிய நிலையில் கூட்டுறவு சங்கங்கள் காணப்படுகின்றன. அதே போன்று பயறு, உளுந்து என்பவற்றினையும் நாங்கள் பல பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்களின் வடமாகாண சமாசம், வடமாகாண கூட்டுறவு அபிவிருத்தி வங்கி போன்றவற்றின் ஊடாக கூடிய விளைச்சல் உள்ள இடங்களிலே அவற்றை கொள்வனவு செய்து தேவையான மாவட்டங்களுக்கு அவற்றை நியாயமான விலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஏற்பாடுகளை எதிர்காலத்திலே செய்வதற்கு நாங்கள் தீர்மானித்து அவர்களுக்குரிய அறிவுறுத்தல்களை வழங்கி இருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே இந்த உற்பத்தி தொடர்ச்சியாக ஆண்டுதோறும் செயற்படுத்துவதற்கான ஒரு நிலையான விலையை ஏற்படுத்துவதற்கான நிகழ்ச்சி திட்டத்திலே எங்களுடைய திணைக்களம் பொருத்தமான நடவடிக்கை எடுக்கும் என்பதனை இந்த சந்தர்ப்ப சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
சிவகுருநாதன் வசீகரன், வடமாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் மாகாண பணிப்பாளராக இருக்கின்றேன். இந்த வருடத்திலே கௌரவ ஆளுநர் மற்றும் பிரதம செயலாளர் உள்ளிட்ட அனைத்து தரப்பினராலும் முன்னெடுக்கப்பட இருக்கின்ற, அவர்களுடைய வழிகாட்டலிலே முன்னெடுக்கப்பட இருக்கின்ற சிறுதானிய உற்பத்தி புரட்சி என்று சொல்லலாம். இந்த புரட்சியிலே நம்மளுடைய நாட்டுக்கு தேவையான பெருமளவான உளுந்து, பயறு உட்பட்ட பல்வேறு சிறுதானியங்களை உற்பத்தி செய்வதற்கும் அதனூடாக பண்ணையாளர்களுக்கு ஒரு மேலதிக வருமானத்தையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய, விவசாயிகளுக்கும் பண்ணையாளர்களுக்கும் மேலதிக வருமானத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முயற்சியை கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம் என்ற முறையிலும் கால்நடை பண்ணையாளர்களுடைய சேவை வழங்குனர்கள் என்ற முறையிலும் நாங்களும் எங்களுடைய பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டிய நிலையிலே இருக்கின்றோம். முக்கியமாக இந்த விவசாயிகளாலே விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது பெரும்போகமாக இருக்கலாம் அல்லது சிறுபோகமாக இருக்கலாம், அவர்கள் எதிர்நோக்குகின்ற முக்கியமான பிரச்சனைகளிலே முன்னிலை வகிக்கின்ற ஒரு பிரச்சனையாக கட்டாக்காலி கால்நடைகளின் தொல்லை, அந்த கட்டாக்காலி கால்நடைகளினால் விவசாய உற்பத்திகள் அழிந்து போகின்ற நிலைமை, இதனால் அவர்கள் பாரிய நட்டங்களை ஏற்படுத்துகின்ற ஒரு நிலைமையை எதிர்நோக்க வேண்டியுள்ளது. ஆகவே எங்களுடைய கல் கால்நடை பண்ணையாளர்கள், பாற்பசு, ஆடு போன்றவற்றை வளர்க்கின்ற பண்ணையாளர்கள் இந்த வருடம் தங்களால் ஆன ஒத்துழைப்பை இந்த விவசாயிகளுக்கு வழங்கி தங்களுடைய கால்நடைகளை கட்டுப்படுத்தி அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை தொடர்ந்து செய்கின்ற அதே வேளையிலே விவசாயிகளுடைய விவசாய உற்பத்திகளுக்கு பங்கம் ஏற்படாத முறையிலே தமது கால்நடைகளை இயன்ற அளவில் கட்டுப்படுத்தி அவற்றை பெரும்போகத்திற்கு எவ்வாறு மேய்ச்சல் நிலங்களிலே விட்டு பயன்படுத்தினார்களோ அதே போல ஒரு முறையை பயன்படுத்தி சிறுபோகத்திலேயும் செய்யப்பட இருக்கின்ற இந்த பெருமளவான சிறுதானிய உற்பத்திக்கு எம்மாலான பங்களிப்பை வழங்க வேண்டும். இந்த இடத்திலே ஒரு முக்கியமான பண்ணையாளர்களுடைய பிரச்சனைகளையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். எங்களுடைய மாகாணத்தை பொறுத்த மட்டிலே இரண்டாவது அதிகளவான கால்நடைகளை ப ப க மாடுகளை கொண்ட ஒரு மாகாணமாகவும், ஆடுகளை பொறுத்த மட்டிலே மிக அதிகள அதிகளவான முதலாவது இடத்தை பெறுகின்ற அதிகளவான ஆடுகளை கொண்ட ஒரு மாகாணமாகவும் இருக்கின்றது. இவற்றிலே பெரும்பாலானவை மாடுகளை பொறுத்த மட்டிலே ஏறத்தாழ நாலு லட்சம் மாடுகள் இருக்கின்றன. இவற்றிலே மூன்று லட்சம் மாடுகள் திறந்த வெளியிலே மேய்ச்சல் நிலங்களிலே தமது உணவை உட்கொண்டு காலத்தை கழிக்கின்ற மாடுகளாக இருக்கின்றன. அதே நேரத்திலே ஆடுகளை பொறுத்த மட்டிலேயும் ஏறத்தாழ மூன்றில் ரெண்டு பகுதியான ஆடுகள் இவ்வாறான திறந்த வழிகளிலே மேய்க்கப்படுகின்ற ஆடுகளாக இருக்கின்றன. எனவே அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே அவற்றை கட்டுப்படுத்த நாங்கள் தவறினோமானால் இந்த விவசாய முயற்சிக்கு நாங்கள் பங்கம் விளைவித்தவர்களாகின்றோம். ஆகவே உரிய முறையிலே அந்த விவசாயிகளுடைய நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பை வழங்கி இந்த சிறுதானிய உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலமாக இந்த சிறுதானிய உற்பத்திகளை பதனிடும் போது வருகின்ற அந்த பை ப்ராடக்ட்ஸ், அதாவது உப பொருட்களை தங்களுடைய கால்நடைகளுக்கான தீவனங்களாக மாற்றிக்கொள்வதற்கும் ஒரு அதிக சந்தர்ப்பத்தை இங்கே நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே வேளையிலே இந்த சிறுதானிய உற்பத்திக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற முடியுமான அளவு சிறிய நிலப்பரப்புகளிலே கால்நடைகளுக்கு தேவையான தீவன புற்களை அபிவிருத்தி செய்து கொள்ளலாம். அவற்றுக்கு தேவையான பொருளாதார உதவிகளை, அதாவது மானிய உதவிகளை கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் மூலமாக இவ்வருடம் அந்த பண்ணையாளர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் தெரிவித்துக்கொண்டு இந்த முறை இந்த சிறுதானிய உற்பத்தியிலே வடக்கு மாகாணம் ஒரு பாரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கு எம்மாலான அதிக ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று பண்ணையாளர்களையும் கேட்டுக்கொண்டு உங்கள் கால்நடைகளை கட்டுப்படுத்தி அவர்களுடைய முயற்சியை மேன் அதிக வெற்றியடைய செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விஷயங்கள்ல ஏதாவது கேள்வி இருந்தால் கேள்வியை முன்வைக்கலாம்.
புதிய விதைகளை அறிமுகப்படுத்துறது, அதால் சில பாதிப்புகள் தங்களுக்கு வருகிறது. நஷ்ட ஈடு வந்தால் ஈடு செய்ய முடியாமல் இருக்கின்ற விஷயங்கள் கதைக்கணும். இப்போ அதை எப்படி இப்போ இது சும்மா இதாக கேட்குறேன், அதை எப்படி அதை செய்ய போகிறீங்கன்ற விஷயம் இருக்குது.
புதிய விதைகளை அறிமுகப்படுத்தும் பொழுது எமது உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்காகத்தான் புதிய விதைகளை அறிமுகப்படுத்துகிறது. ஹைபிரிட் என்கின்ற இந்த கலப்பின விதைகளை அறிமுகப்படுத்துகிறது.
முக்கியமாக உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்காக எங்களாலே இந்த ஜெனட்டிக் மாடிஃபைடுன்னு சொல்கின்ற எந்த விதமான விதைகளும் அறிமுகப்படுத்தப்படுவது இல்லை. ஜிஎம்ஓன்னு சொல்லித்தான் நான் சொல்கிறது. பிறப்புரிமையில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற விதைகள் வந்து இலங்கைக்குள்ளே வருவதற்குரிய எந்த ஏற்பாடும் இல்லை. அது தடை செய்யப்பட்ட ஒரு பொருளாக காணப்படுகிறது. இது தொடர்பாக எங்களது தாவர பாதுகாப்பு சட்டத்தின் கீழே அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றது. இந்த கலப்பின விதைகளை நாங்கள் அறிமுகப்படுத்தப்படும் பொழுது எமது சூழலுக்கு அது பொருத்தமானதா என்பதை எமது விவசாய ஆராய்ச்சி பிரிவினர் ஆராய்ச்சி செய்ததன் பின்னர் தான் எம்மாலே அறிமுகப்படுத்தப்படுகின்றது. இந்த தற்பொழுது ஏற்பட்டுள்ள இந்த காலநிலை மாற்றத்தினாலே தான் உண்மையிலே எங்களுக்கு அதற்குரிய பாதிப்பு ஏற்படுகின்றது. எங்களாலே ஆராய்ச்சி செய்யப்பட்ட விதைகள்லாம் இங்கே அறிமுகப்படுத்தப்படுகிறது. முக்கியமாக மரக்கறி விதைகள் கூடிய அளவு கலப்பினம் வருகிறது. அதே மாதிரி மிளகாயில் எங்களது நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட கலப்பினம் தான் தற்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுபடி அந்த கலப்பின விதைகள் என்பதிலே உண்மையிலே எந்த விதமான சந்தேகமும் விவசாயிகள் கொள்ள தேவையில்லை. அது உண்மையில சிறந்த விதைகளாகத்தான் காணப்படுகிறது. முக்கியமாக எம்மாலே சிபார்சு செய்யப்பட்ட கலப்பின விதைகளை பயன்படுத்தும் பொழுது
ஆனால் இந்த கிருமி நாசினிகள், அந்த சட்ட விரோத கிருமி நாசினிகள் இப்போ நாங்கள் அண்மையில் நீங்கள் எல்லாம் போய் செய்து பிடித்த நீங்கள் எல்லாரும். ஆனால் மக்களின் கருத்து என்னென்னு சொன்னால், அப்போ அது வந்து எங்களுக்கு லாபத்தை தருதுன்னு, மற்றது அந்த அதுகள் பாவிக்கிறதால எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இவையாலதெல்லாம் விலை கூடுதலாக கிடக்கு, மற்றது அப்படியான ஒரு இது வந்து அவைகிட்ட இருக்குது. ஆனால் அதைத்தான் கூட பண்ணி பாவிக்கணும் சட்டவிரோதமான விஷயங்களை தான். இப்போ அது எப்படி அதை நீங்கள் பார்க்குறீங்க?
சட்ட விரோதமான, நீங்கள் சொன்னதிலேயே இருக்கு சட்டவிரோதம் என்ற சொல்லு.
இல்லை, அது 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 நீங்கள் நீ நீங்கள் அதை பாவிக்கிறது.
சட்டவிரோதமான சட்டவிரோதமான ப விவசாய ரசாயனங்களை விவசாயிகள் பயன்படுத்தப்படும் பொழுது அதிலே இருக்கின்ற நீங்கள் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இந்த ரசாயனங்களோட பெர்சன்டேஜ் வந்து வித்தியாசப்படுகிறது. எங்களது நாட்டிலே தற்பொழுது பச்சை லேபிள் உள்ள ரசாயனங்கள பாதிப்பு குறைந்த ப விவசாய ரசாயனங்கள்ல எங்களது நாட்டிலே அங்கீகரிக்கப்பட்ட விவசாய ரசாயனங்களாக இருக்கிறது. இந்த சட்டவிரோதமாக வாங்குற வருகின்ற விவசாய ரசாயனங்கள் வந்து கூடிய அளவு பெர்சன்டேஜில் அந்த விவசாய ரசாயனங்கள் இருக்குது. நாங்கள் உதாரணத்துக்கு ஒரு விவசாய ரசாயனம் எடுத்தோம்னா நாங்கள் நாலு வீதத்தில் வச்சிருக்கிறது இந்த சட்டவிரோதமாக வந்தது ஏழு வீதத்தில் இருக்குது. அப்போ அந்த ஏழு வீதத்தில் இருக்கிற விவசாய ரசாயனத்தை விவசாயி பயன்படுத்துவாராக இருந்தால் அதை உடனடியாகவே அந்த பூச்சியை பூச்சியை இல்லாத ஒழிக்கும் அழிக்கக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகிறது எங்கண்டையிலையும் பார்க்க. அப்போ விவசாயி தொடர்ச்சியாக அந்த ஏழு வீதத்தை பயன்படுத்தப்படும் பொழுது அதுக்கு எதிரான குல குல வகைகள் வந்து உருவாக்கப்படுகிறது. எங்கென்ன பேர் நாலு வீதத்தை பயன்படுத்திக்க அவருக்கு அதால் கட்டுப்படுத்த இல்லை என்ற ஒரு செயற்பாட்டில் அவர் கூறுகின்றார். ஆனால் உண்மையிலேயே விவசாய ரசாயனங்கள் சிபாரிசு செய்யப்பட்ட எமது விவசாய ரசாயனங்களை பயன்படுத்தாத பட்சத்திலே எங்களது நாட்டிலே வந்து இந்த பூ கிருமி பூச்சிகளின் குடித்தொகையை கட்டுப்படுத்துவது மிகவும் சிரமமாக ஏற்படும். எனவே நாங்கள் இது தொடர்பாக தொடர்ச்சியாக விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்றோம் மற்றும் பரிசோதனைகள் மாலை மேற்கொள்ளப்படுகிறது. கடைகளில் இந்த விவசாய ரசாயனங்களை விற்பனை செய்கின்ற கடைகளுக்கு நாங்கள் கள விஜயம் மேற்கொள்கிறோம். இந்த கள விஜயங்களின் ஊடாக அவர்களுக்குரிய அதிகபட்ச தண்டனையை நாங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய செயற்பாடுகள் எமது விவசாய ரசாயனங்களுக்கு பொறுப்பாக இருக்கின்ற திணைக்களத்தோடு இணைந்து நாங்கள் அதனை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சட்ட நடவடிக்கையின் ஊடாகத்தான் உண்மையாக அதனை கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரி காணப்படுகிறது. மற்றும் விவசாயிகளும் அதில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் எங்களுக்கு சூழல் நேயமான விவசாய நடவடிக்கையில் ஈடுபடுவதை விவசாயிகளும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை இத்தருணத்திலே நான் விவசாயிகளிடம் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மற்ற அந்த தென்னை ஈ இருக்குதானே, வெள்ளை வெள்ளை அது இப்போ கூடுதலாக இல்லை, வெங்கடை விட்டே ரெண்டு மூணு தென்னை சரி. அப்போ மற்ற அதுக்கு கீழே வளர்க்குற பயிர்களும் வந்து ஊடு பயிரெல்லாம் வந்து பாதிக்கப்படுதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஊடு பயிர் எல்லாமே.
அப்போ அதுக்கே இதுவரைக்கான தீர்வு ஒன்றும் இல்லை. நாங்கள் அந்த இதை அடிக்கிறோம் அதை அடிக்கிறோம்னா அதால் ஒரு பிரயோசனம் இல்லாமல் கிடக்குல்ல. அது என்ன?
நான் நினைக்கிறேன் தென்னை அபிவிருத்தி சபையோட கடந்த கிழமையில் எமது கௌரவ ஆளுநர் தலைமையில் இது தொடர்பான ஒரு கூட்டம் ஒன்று கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டிருந்தது. அந்த கலந்துரையாடல்லையும் எமது உண்மையில் இது வந்து விவசாய திணைக்களத்துக்குரிய பொறுப்பு இல்லை. உண்மையில் இந்த பொறுப்புலேருந்து நாங்கள் விலகி இல்லை. ஆனால் உண்மையாக இதுக்கு பொறுப்பான திணைக்களம் வந்து தென்னை அபிவிருத்தி சபை, கோகனட் கல்டிவேஷன் போர்டு தான் இதுக்கு பொறுப்பான திணைக்களம். இருந்த பொழுதிலும் நாங்களும் அவர்களுடன் இணைந்து தான் இந்த வெண்ணியை கட்டுப்படுத்துவதற்கு கடந்த போகத்தில் நாங்கள் ஆரம்பிச்சிருந்தாங்கள். அந்த என்காசியா என்கின்ற ஒரு ஒட்டு குளவி ஒன்றை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அந்த குளவியை அறிமுகப்படுத்தின நேரம் எங்களது அறிமுகப்படுத்தினது மற்றும் இந்த காலநிலையும் அதுக்கு சாதகமாக இருந்தபடியாக அந்த நேரத்தில் அது உண்மையில் பூர்ணமாக இல்லை, மேனேஜபிளான என்று சொல்கிறேன். அந்த கட்டுப்படுத்த எங்களால் க கட்டுப்படுத்தக்கூடிய முகாமைத்துவம் செய்யக்கூடிய நிலைமையில் அது காணப்பட்டது. ஆனால் பிறகு வந்த காலநிலை மாற்றத்தில் திரும்பவும் இப்போ அது இந்த அளவு கூடியிருக்கு. உண்மையில் அந்த குளவியால் அந்த கருப்பு வாரையில் குளவியின் குளவிதான் உணவை உட்கொண்ட பின்னர் அதனுடைய கழிவாக ஒரு தேன் போன்ற ஒரு சுரப்பு ஒன்று வரும். அந்த தேன் போன்ற சுரப்பில் வந்து ஃபங்கஸ் கிருமி ஃபங்கஸ் வந்து அதில் வளர்றதால அந்த கருப்பு உருவாகிறது. அந்த கருப்பாக வர்ற தாவரங்களை நாங்கள் உண்மையாக கழுவி விட்டோம்னு சொன்னாலே அந்த தாவரங்கள் வந்து நல்ல நிலையில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது இந்த பெர்ஃபார்மன்ஸ் நல்லா வரக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி தென்னையையும் நாங்கள் நல்ல ஹை ப்ரெஷரில் அடித்து கழுவமாக இருந்தால் உண்மையில் தென்னையில் இருக்கிற அந்த வெண்ணியின் தாக்கத்தையும் குறைக்கக்கூடிய மாதிரி காணப்படும்.
வன்னி பெருநிலப்பரப்புல வந்து பெருமளவான வீதிகள் வந்து நெல் பரப்பப்படுது. அது அவர்களுக்கு இடமில்லாத பிரச்சனை ஒன்று நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். ஆனால் அதால கடந்த காலங்களில் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு, விபத்துகளால காயங்கள் ஏற்பட்டிருக்கு, பல குடும்பங்கள் வந்து தலை தலைமைத்துவத்தை இழக்கிறதால அவையின் வாழ்வாதாரங்கள் இழக்கப்படுது. அப்ப இதுக்கான ஒரு மாற்று நடவடிக்கையை கொண்டு வருவதற்கு ஏன் இதுவரைக்கும் முடியல? மூட்டையை கட்டி அந்த வீதியிலிருந்து அப்புறப்படுத்தணும்ன்ற ஒரு வலுவான செய்தியை வந்து அவைக்கு சொல்லப்படவும் இல்லை. இல்லைன்னா அவை பார்த்தால் ஆறு மணி ஏழு மணி இருட்டின பிறகும் அந்த மூட்டையை கட்டி அதுக்கான சமிஞ்ஞை விளக்கு எதுவுமே இல்லாமல் வச்சு கொண்டிருக்கிறது. மற்ற இந்த உளவு இயந்திரத்துக்கு ஒளிச்சமிஞ்ச ஒன்றும் இல்லை. அந்த நேரங்களில் விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த நிலைமையை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேர கால அவகாசம் கொடுத்து அவைய அதுக்கு முன்னுக்கு அந்த மூட்டைகளை கட்ட சொல்லி ஒரு ஏற்பாடு ஏன் செய்ய முடியாம இருக்குது?
ஆம், உண் உண்மையில் இந்த நெல் உலர வைப்பது தொடர்பாக விவசாய திணைக்களம் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அதாவது இந்த நெல்லை உலர வைப்பதற்கு ஆரம்ப காலங்களில் உல உலர் தளங்கள் அமைக்கப்பட்டு வழங்கப்பட்டு வந்திருந்தது. ஆனால் அந்த தளங்களை அமைக்கும் போது அதற்கான செலவுடன் ஒப்பிடும் போது அந்த முழுமையாக அந்த தளங்கள் அது இப்போ பெரும்போகமாக இருக்கட்டும் அல்லது சிறுபோகமாக இருக்கட்டும், பெருந்தொகையான நெல் அறுவடை செய்யப்படும் போது அந்த அமைக்கப்பட்ட தளங்கள் அவற்றை உலர வைப்பதற்கு போதுமான அளவு காணப்படவில்லை என்ற வகையில் நாங்கள் பிறகு தீர்மானம் எமது திணைக்களத்தால் எடுக்கப்பட்டது. அதற்கு உரிய அந்த டாப்போலின் படங்குகளை வழங்குவதாக உலர் தரமான படங்குகள் தொடர்ச்சியாக வைத்து பாவிக்கக்கூடிய வகையில் இந்த இந்த வருடம் நாங்கள் அவற்றிற்கான நிதி ஒதுக்கீடுகளை செய்திருக்கின்றோம். அவர்கள் அந்த படங்களை பயன்படுத்தி தங்களுடைய நெல்லை உலர வைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் மற்றும் பல இடங்களில் இந்த மின்சார உலர்த்திகளும் காணப்படுகின்றன. அவற்றின் பயன்பாட்டை அதிகரிக்கும் முகமாகவும் நாங்கள் விவசாயிகளை கேட்டுக்கொள்கின்றோம். அந்த உலர்த்திகளை பயன்படுத்துவதனை நிச்சயிப்பதற்கும் அதனை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றோம். மேலும் அவர்களுக்கான உற்பத்தி செலவை குறைக்கும் முகமாக சோழ பேனல் போன்றவற்றை பொருத்தி அந்த மின்சார செலவை குறைப்பதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றோம். புதிதாக உலர்த்திகளை பெற்றுக்கொள்ளும் முகமாகவும் நாங்கள் சில வெளிநாட்டு நிதியுதவி திட்டங்கள் மூலமாக இந்த உலர்த்திகளை விவசாயிகளுக்கு பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகளையும் ஈடுபட்டு வருகின்றோம். அதனை தவிர நீங்கள் குறிப்பிட்டது போல் அந்த நெல் மூட்டைகள் வீதிகளில் விடப்பட்டிருக்கின்றது மற்றும் அந்த உழவு இயந்திரங்கள் அந்த லைட்ஸ் இல்லாமல் இருக்கிறதை அது தொடர்பான அந்த திணைக்களங்கள் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.